தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளரான dhivyadharshini மிகவும் பிரபலமான தொகுப்பாளினி ஆவார். விஜய் தொலைக்காட்சியில் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிக்காகவே தனி ரசிகர்கள் கூட்டமும் இருக்கிறது. இவர் ஆனந்த விகடனில் சிறந்த தொகுப்பாளினி என்ற விருதையும் பெற்றிருக்கிறார். விஜய் தொலைக்காட்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்தார். எத்தனையோ பல தொகுப்பாளர்கள் வந்தாலும் இவருக்கென்று தனி இடம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. திறமை, சுட்டித்தனமான பேச்சு, அழகு போன்றவற்றால் அனைவரையுமே கவர்ந்தவர்தான் dd. இவர் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்த நிலையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பாளினியாக பணியாற்றியும் வருகிறார். காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதால் அவரால் நீண்ட நேரம் நின்று வேலை பார்க்க முடியாது. மேலும் உச்சக்கட்ட நடிகர் நடிகைகளே இவர்தான் தங்களை பேட்டி எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கூடும் அளவுக்கு அற்புதமான பேச்சு திறன் உள்ளவர். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த காஃபி வித் dd என்ற நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான இவர் சின்னத்திரை சீரியல்களிலும் சினிமாவிலுமே நடித்திருக்கிறார். சமூக வலைத்தள பக்கங்களில் படுபிஸியாக இருக்கக்கூடிய இவர் தற்போது சினிமா நடிகைகளையே ஓரம் கட்டம் கூடிய அளவுக்கு கவர்ச்சி உடை அணிந்து ரசிகர்களை பரவசப்படுத்தி வருகிறார். இந்த அளவிற்கு கவர்ச்சி காட்ட காரணம் புதிய திரைப்படங்களில் நடிப்பதற்காகத்தான் என்று அவரது ரசிகர்கள் பேசி வருகின்ற வேளையில் இவருடைய மேனி அழகு மொத்தமாக வெளிப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த புகைப்படத்தை தொடர்ந்து பார்த்து வரும் ரசிகர்கள் அனைவரும் இணையத்தில் இதை வைரலாக்கியும் வருகிறார்கள். நீங்கள் டிடியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.